தேசியவாத பத்திரிகைகள் எவ்வாறு தொடங்கப்பட்டது என்பதை இந்த காணொளியில் காண்போம். T. முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக பதினெட்டு எழுபத்தேழு இல் நியமிக்கப்பட்டது சென்னை மாகாணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு இந்தியர் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டதை சென்னையைச் சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் விமர்சனம் செய்தன. ஏன் தெரியுமா? எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து பத்திரிகைகளும் ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்டது. இதனை அப்போதைய கல்வி கற்ற இளைஞர்கள் உணர்ந்தனர். இதுகுறித்து இந்தியரின் எண்ணங்களை வெளிப்படுத்த ஒரு செய்திப் பத்திரிகை தேவை என்பது உணரப்பட்டது. G. சுப்பிரமணியம், M. வீரராகவாச்சாரி மற்றும் இவர்களின் நண்பர்கள் நால்வர் ஆகியோர் இணைந்து பதினெட்டு எழுபத்தெட்டு இல் தி இந்து எனும் செய்திப் பத்திரிகையை தொடங்கினர். G. சுப்பிரமணியம் பதினெட்டு தொன்னூற்றொன்று இல் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழையும் தொடங்கினார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்பது இல் அவ்விதழ் நாளிதழாக மாறியது. Indian Patriot, South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India போன்ற உள்நாட்டுப் பத்திரிகைகள் தொடங்கப்படுவதற்கு ஊக்கமளித்தது. இந்த பாடப்பகுதி மிகவும் பயனுள்ள ஒன்று, ஆதலால் கவனமாக படிக்கவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.